கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, திருமறை தியானம் இந்த நிகழ்ச்சியை நமக்கு வழங்குகிற மதிப்பிற்குரிய டாக்டர் Rev.Dr.Paulraj Athisayamani ஐயா மும்பை பட்டணத்தில் மெத்தடிஸ்ட் திருச்சபையினுடைய போதகராய் பணியாற்றி இறைபணியை செய்தவர்கள். கடந்த 40 ஆண்டுகளாக இந்தியாவிலும் உலகத்தின் பல தேசங்களிலும் ஆண்டவருடைய அருள் வார்த்தையை வல்லமையாய் பிரசங்கித்து வருகிறார்கள். திருச்சபைகள், ஊழிய நிறுவனங்கள் இன்னும் பல பகுதிகளிலே கர்த்தரால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். முழு வேதாகமத்தை குறித்தான விளக்க உரையும் ஏறத்தாழ 125 புத்தகங்களும் கர்த்தர் அவர்களை கொண்டு எழுத வைத்திருக்கிறார். அவர்களுடைய எளிமையான பிரசங்கம், வல்லமை நிறைந்த கர்த்தருடைய வார்த்தை, ஆழமான கருத்துக்கள், வேதாகமத்தினுடைய ஆழமான விளக்க உரைகள் பலாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு மிகவும் புரோஜனமாக, ரட்சிப்புக்கு ஏதுவாக கர்த்தர் அன்பு ஐயாவை பயன்படுத்தி வருகிறார். இப்பொழுதும் நமது கிராஸ் டிவியில் திருமறை தியானம் என்கிற நிகழ்ச்சியில் கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிறார். இந்த நிகழ்ச்சியை மற்றவர்களுக்கு சொல்லுங்க, நீங்களும் பாருங்க. கர்த்தர் அன்பு ஐயாவை வல்லமையாக எடுத்து பயன்படுத்துவார்.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் மீண்டுமாக உங்களை காணும் பொழுது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலும் உங்கள் மத்தியில் வந்து உறவு கொள்ளவும் ஆண்டவருடைய வசனத்தை பகிர்ந்து கொள்ளவும் தருணம் கொடுத்த ஆண்டவரை துதிப்பதோடு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலிருந்து பல மாதங்களாக செய்திகளை படித்து தியானித்து வந்தோம். இன்றைக்கு இறுதிச் செய்தி. இன்னும் ஏராளமான செய்திகளை கொடுக்கலாம். இருப்பினும் இன்னொரு தலைப்பிலே இன்னொரு புத்தகத்தை குறித்து நான் உங்களுக்கு கற்பிக்க விரும்புவதனாலே இந்த செய்தியோடு நான் முடிக்கிறேன். இந்த செய்தியின் தலைப்பு முடிவில்லாத முடிவு. முடிவில்லாத முடிவு. அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் கடைசி வசனம் பாருங்கள். மிகுந்த தைரியத்துடனே தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்து கொண்டிருந்தான். அதற்கு பிறகு என்ன நடந்தது சொல்லப்படவில்லை. தொடர்கிறது, உபதேசம் தொடர்கிறது, ஊழியம் தொடர்கிறது. ஊழியக்காரர்கள் கடந்து போகலாம், ஊழியம் கடந்து போகாது. இது ஆண்டவருடைய வருகை வரை இருந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் வேதம் நமக்கு போதிக்கக்கூடிய போதனையாகும். ஆக முடிவில்லாத முடிவு என்பது இந்த நாளின் செய்தியின் தலைப்பு. இதோடு அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகளுடைய வேதபாட செய்திகள் நமக்கு ஒரு முடிவுக்கு வருகின்றன.
அப்போஸ்தலர் 28ஆம் அதிகாரம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக 15ஆம் வசனத்திலிருந்து நாம் இன்றைய நாளிலே நாம் பார்க்க போகிறோம். பவுல் பலவிதமான போராட்டங்களின் மத்தியிலே கர்த்தரால் விடுதலை பெற்று ரோமாபுரிக்கு வந்து சேர்ந்ததாக வேதம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஏகப்பட்ட இடையூறுகள், கடலிலே புயல், கடல் குமுறியது, கப்பல் உடைந்தது, கட்டையை பிடித்து கொண்டெல்லாம் நீந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, இப்படி பரிதாபமான பல சூழ்நிலைகளை கடந்து பவுல் வந்ததாக வேதத்திலே வாசிக்கிறோம். பிறகு மெலித்தா என்ற தீவிலே ஒதுங்கிய ஒரு நிலைமை, அங்கே ஒரு விஷப்பூச்சி, அதன் கடியிலிருந்து தப்பிய ஒரு பெரிய அற்புதம் கர்த்தருடைய கிருபையினாலே. இன்னும் எதிராளிகள் பலர், அவனோடு சேர்ந்த கைதிகள், கைதிகளின் கூட்டத்திலே ஒரு கைதியாக அவன் பிரயாணம் பண்ணி வந்த வரலாறு. இப்படி பல பிரச்சனைகளின் மத்தியிலே கர்த்தர் அவனை காத்து வந்தார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இறுதியிலே ஆண்டவருடைய கிருபையினாலே ரோமாபுரிக்கு வந்து ஒரு வாரம் ஓய்வெடுத்து உடனடியாக ஊழியத்திலே அவன் ஈடுபடுவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். ரோமாபுரியிலே நண்பர்களை சந்தித்தான், அவர்களோடு கலந்துரையாடினான், அவர்களோடு உறவு கொண்டான், உபதேசம் பண்ணினான். அது மட்டுமல்ல, தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டான். ஏராளமான அனுபவங்கள் அல்லவா பவுலுக்கு. முதல் மிஷினரி பயணம், ரெண்டாவது மிஷினரி பயணம், மூன்றாவது மிஷினரி பயணம் என்று சொல்லி ஏகப்பட்ட அருட்பணி பயணங்கள் அவனுடைய வாழ்க்கையிலே உண்டு. எத்தனை ஊர்களை மாகாணங்களை சந்தித்தவன், ஆண்டவரை பற்றி அறிவித்தவன். என்ன செய்கிறான் இந்த கடைசி நாட்களிலே? முதலாவதாக பார்க்கும் பொழுது 15ஆம் வசனம், அவ்விடத்தில் உள்ள சகோதரர்கள் நாங்கள் வருகிற செய்தியை கேள்விப்பட்டு சிலர் அப்பியபுரம் வரைக்கும் சிலர் 3 சத்திரம் வரைக்கும் எங்களுக்கு எதிர்கொண்டு வந்தார்கள். அவர்களை பவுல் கண்டு தேவனை ஸ்தோத்திரித்து தைரியம் அடைந்தான் என்று வாசிக்கிறோம். முதலாவதாக என்னுடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட, என்னுடைய வாயிலிருந்து வெளிவந்த ஒரு வார்த்தை ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்யக்கூடிய ஒரு நிலைமை எல்லா நிலைமைகளிலும், கடலில் இருந்தாலும் சரி, கரையில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு விஷப்பூச்சி கடித்தாலும் சரி, அல்லது வெகுவாக நேசிக்கக்கூடிய நண்பர்கள் மத்தியில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் நன்மையிலே நன்றி, துன்பத்திலே துதி என்று சொல்லி வாழ்ந்தவன் அப்போஸ்தலனாகிய பவுல் என்று சொன்னால் அந்த கூற்று மிகையாகாது. நல்ல ஒரு அருமையான இடத்துல அவன் தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவனுக்கு கிடைத்தது. அவனை கொண்டு வந்தவர்கள், கைது செய்து கடத்தி கொண்டு வந்த அலுவலகர்கள், அதிகாரிகள் ரொம்ப அன்பாக இருந்தார்கள். அவனிடத்தில் ரொம்ப கருணையோடு கனிவோடு பழகினார்கள். மற்றவர்கள் அவனை உற்சாகப்படுத்தினார்கள். அவன் மற்றவர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அளவிலே ஆண்டவர் கிருபை செய்தார். தன்னுடைய விடுதலைக்காக ஆண்டவருக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்தக்கூடிய பவுல் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். வந்த இடத்துல சுவிசேஷம் சொல்வதற்கு அவனுக்கு ஒரு விடுதலையின் ஆவியை ஆண்டவர் கட்டளையிட்டார், சுதந்திரத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, காலை முதல் மாலை வரை ஆண்டவருடைய சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு அவனுக்கு வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்லி வேதம் கற்றுக் கொடுக்கிறது. எங்கே? 23ஆம் வசனம் பாருங்கள். அதற்காக அவர்கள் ஒரு நாளை குறித்து அநேகம் பேர் அவன் தங்கியிருந்த வீட்டுக்கு அவனிடத்தில் வந்தார்கள். அவன் காலமே தொடங்கி சாயங்காலம் மட்டும் மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும் தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் இருந்து இயேசுவுக்கு அடுத்த விசேஷங்களை அவர்களுக்கு போதித்து தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சாட்சி கொடுத்து விஸ்தரித்து பேசினான். அந்த அளவில் ஃப்ரீடம் இருந்தது, அந்த அளவில் அவனுக்கு விடுதலை இருந்தது என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இவை எல்லாவற்றிற்கும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி துதி செலுத்தி தன்னை ஆண்டவருக்கு முன்பாக சந்தோஷமாக காத்து கொண்டான் பவுல் என்று சொல்லி அவனை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமா, சுவிசேஷத்தை சொன்னால் தேவனுடைய ராஜ்யத்திற்கு அடுத்தவற்றை போதித்தான் என்று வாசிக்கிறோமே, அப்படி அவன் என்ன சொல்லி இருப்பான்? மீண்டும் அந்த 23ஆம் வசனம், மீண்டும் 23. அதற்காக அவர்கள் ஒரு நாளை குறித்து அநேகம் பேர் அவன் தங்கியிருந்த வீட்டுக்கு அவனிடத்து வந்தார்கள். ஒரு சிலர் அல்ல, அநேகம் பேர் வந்தார்கள். அவன் காலமே தொடங்கி சாயங்காலம் மட்டும் மோசேயின் நியாயப்பிரமாணத்திலும், அதுதானே அவங்களுடைய பைபிள் பார்ட் 1 பழைய ஏற்பாடு மாதிரி, தீர்க்கதரிசிகளின் ஆகமங்களிலும் இருந்து தீர்க்க தரிசனம், அது அவர்களுடைய பார்ட் 2 ரெண்டாவது பகுதியான வேதம். நமக்கு பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இருக்கிறது மாதிரி யூதர்களுக்கு நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் இருந்தது. இந்த ரெண்டின் அடிப்படையிலும் இயேசு கிறிஸ்துவை பற்றி பவுல் விசேஷங்களை அவர்களுக்கு போதித்தான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சாட்சி கொடுத்து விஸ்தரித்து பேசினான் என்று சொல்லி வேதத்திலே அவனை குறித்து நாம் காண்கிறோம். சுவிசேஷத்தை சொன்னவன், தேவராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களை அவர்களிடத்திலே போதித்தவன் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமா, பவுல் சொன்ன சுவிசேஷம் என்ன என்பதை ஒரு தடவை பார்த்து விடுவோமா? 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் எடுங்கள். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரத்தை ரத்தன சுருக்கமாக அவன் சொன்ன சுவிசேஷத்தின் சங்கதிகள், செய்திகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இன்னொரு தடவை நாம் வாசித்தால் நலம். 1 கொரிந்தியர் 15, அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பாருங்க, பவுலே மறுபடியும் மறுபடியும் சொன்ன சுவிசேஷத்தை சொல்லுவதில் ஆசைப்படும் பொழுது மறுபடியும் மறுபடியும் அந்த சுவிசேஷத்தை நானும் கேட்பதில்லை, பார்ப்பதில்லை, படிப்பதில்லை எவ்வளவு கருத்து செலுத்த வேண்டும். மீண்டும் அந்த வசனம், அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன், நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு அதில் நிலைத்திருக்கிறீர்கள். பவுலுக்கு சந்தோஷம், சொன்ன சுவிசேஷம் வேர் கொள்ளுகிறது, ஜனங்கள் விளங்கி கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள், நிலைத்திருக்கிறார்கள், சந்தோஷம். இரண்டாம் வசனம், நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்கள் விசுவாச விருதாவாய் இருக்குமே. நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து ஆண்டவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். கேபாவுக்கும், கேபானா பேதுரு, கேபாவுக்கும் பின்பு 12 தரிசனமானார். அதன் பின்பு அவர் 500 பேருக்கு அதிகமான சகோதரருக்கும் ஒரே வேளையில் தரிசனமானார். அவர்களில் அநேகர் இந்நாள் வரைக்கும் இருக்கிறார்கள். சிலர் மாத்திரம் நித்திரை அடைந்தார்கள். நித்திரை அடைந்தார்கள்னா மரித்து போனார்கள். பின்பு யாக்கோபுக்கும் அதன் பின்பு அப்போஸ்தலர் எல்லாருக்கும் தரிசனமானார் என்று சொல்லி தொடர்ந்து பார்க்கிறோம். 8ஆம் வசனம், எல்லாருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும், அகால பிறவினா கருச்சிதைவு, அபார்ஷன், அகால பிறவி போன்ற எனக்கும் என்று தன்னை அதிகமாக தாழ்த்தி பவுல் அறிமுகப்படுத்துவதாக பார்க்கிறோம். எல்லாருக்கும் பின்பு அகால பிறவி போன்ற எனக்கும் தரிசனமானார். நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி தொடர்ந்து சொல்வதாக வேதத்தில் என வாசிக்கிறோம். ஆக பவுல் பிரசங்கித்தது இதுதான். இயேசுவானவர் பிறந்தார், வளர்ந்தார், போதனை செய்தார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிரோடு எழும்பினார். இதுதான் சுவிசேஷம். இதற்கு மிஞ்சி கிடையவே கிடையாது. இதற்கு மிஞ்சி கால் சுவிசேஷம், அரை சுவிசேஷம், முக்கால் சுவிசேஷம், முழு சுவிசேஷம் என்று சொல்லி ஊரை ஏமாற்றக்கூடிய உள்ளூர் பிரசங்கிமார்கள் நிறைய பேர் எழும்பியிருக்கிறார்கள். அதை கண்டு பவுல் வருந்துவது மட்டுமல்ல, வருத்துவது போல அவர்களை கண்டிப்பதாக வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். சிலர் சபிக்கப்பட்டவர்கள் என்று பவுல் சொல்கிறானே, யார் அவர்கள்? சுவிசேஷத்தை தப்பு தப்பா போதித்து ஆட்களை குழப்பக்கூடிய ஆசாமிகள். எங்கே? கலாத்தியர் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல். இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டும், வேதத்தில் அண்டர்லைன் பண்ணிக்கொள்ள வேண்டும், அடிக்கடி இந்த வசனங்களை வாசிக்க வேண்டும், மற்றவர்களுக்கு வாசித்து காட்ட வேண்டும். கலாத்தியர் 1:6 முதல், உங்களை கிறிஸ்துவின் கிருபையினாலே அழைத்தவரை நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாய் விட்டு வேறொரு சுவிசேஷத்திற்கு திரும்புகிறதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன், அதிர்ச்சி அடைகிறேன் என்று கூட சொல்லலாம். நான் ஆச்சரியப்படுகிறேன், வேறொரு சுவிசேஷம் இல்லையே. அப்போ சொன்ன சுவிசேஷம் 1 கொரிந்தியர் 15 வாஸ்தவமே. அதைத்தான் மீண்டும் சுருக்கமாக இவன் இங்கே சொல்லுவதாக பார்க்கிறோம். வேறொரு சுவிசேஷம் இல்லையே, சிலர் உங்களை கலகப்படுத்தி, அந்த காலத்தில் சிலர், இந்த காலத்தில் பலர், சிலர் உங்களை கலகப்படுத்தி கிறிஸ்துவனுடைய சுவிசேஷத்தை புரட்ட மனதாய் இருக்கிறார்களே அல்லாமல் வேறல்ல. 8ஆம் வசனம், நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷத்தை அல்லாமல் நாங்களாவது வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதனாவது வேறொரு சுவிசேஷத்தை உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன்.
பவுல் சொன்ன சுவிசேஷத்தை விட்டு வேறு விதமாக சுவிசேஷத்தை சொன்னால் அவன் சபிக்கப்பட்டவன். இன்னும் சபிக்கப்பட்டவர்களை குறித்து குறிப்பிடுகிறானே. அடுத்த வசனம் 9, முன் சொன்னது போல மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல், எந்த சுவிசேஷம்? 1 கொரிந்தியர் 15, நீங்கள் ஏற்றுக்கொண்ட சுவிசேஷத்தை அல்லாமல் வேறொரு சுவிசேஷத்தை ஒருவன் உங்களுக்கு பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு வருத்தம், எவ்வளவு கோபம். சுவிசேஷம் புரட்டப்படும் பொழுது பவுலால் என்னால் தாங்க முடியவில்லை. உங்களுக்கு எப்படி என்று தெரியவில்லையே. சபிக்கப்பட்டவன். 10, இப்பொழுது நான் மனுஷரையா தேவனையா யாரை நாடி போதிக்கிறேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கிறேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாய் இருந்தால் நான் கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. மேலும் சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷருடைய யோசனையின் படியானதல்ல என்று உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதும் இல்லை, மனுஷனால் கற்றதும் இல்லை, இயேசு கிறிஸ்துவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். 15 பாருங்கள், அதை கலாத்தியர் 1:15. அப்படி இருந்தும் நான் என் தாயின் வயிற்றில் இருந்தது முதல் என்னை பிரித்தெடுத்து தம்முடைய கிருபையினால் அழைத்த தேவன். சுவிசேஷத்தை ஒரே வார்த்தையிலே சொல்லுகிறான் பாருங்கள். 16, தம்முடைய குமாரனை நான் புறஜாதிகளிடத்தில் சுவிசேஷமாய் அறிவிக்கும் பொருட்டாக அவரை எனக்குள் வெளிப்படுத்த பிரியமாய் இருந்தபோது உடனே நான் மாம்சத்தோடு இரத்தத்தோடு யோசனை பண்ணாமலும் எனக்கு முன்னே அப்போஸ்தலரானவர்களிடத்திலே எருசலேமுக்கு போகாமலும், 12 அப்போஸ்தலர்கள் அங்க போகல, ஒருவேளை குழப்பமாங்க, போகாமலும் அரபி தேசத்துக்கு புறப்பட்டு போய் மறுபடியும் தமஸ்கூருக்கு திரும்பி வந்தேன். சுவிசேஷம்னா என்ன? நீளமான விளக்கம் 1 கொரிந்தியர் 15, குட்டையான சிறிய விளக்கம், ஒரே வார்த்தை, குமாரன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவர்தான் சுவிசேஷம். இயேசுவை பற்றி சொன்னாலே சுவிசேஷத்தை சொல்லியாச்சுன்னு அர்த்தம். சுவிசேஷம் என்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் எப்படி? காஸ்பலா? த காஸ்பல் ஆங்கில வார்த்தையா? இல்லை, ஆங்கிலோ சாக்சன் வேர்டு என்று சொல்கிறார்கள். God spell gospel, God spell gospel. அது மருவி காஸ்பலாக மாறியது சுவிசேஷம். அப்போ சுவிசேஷம் என்றால் தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார், அவருடைய மகிமையை கண்டோம் என்றெல்லாம் யோவான் முதலாம் அதிகாரத்திலே நாம் தெளிவாக நாம் வாசிக்கிறோம். அப்போ சுவிசேஷம் என்றால் இயேசு கிறிஸ்து, அவரை பற்றி சொல்லப்படக்கூடிய காரியங்கள் சுவிசேஷம். அதைத்தான் பவுல் போதித்ததாக வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். சொன்னா எல்லாரும் கேட்டுருவாங்களா?
சுவிசேஷத்தை விளக்கி சொன்னா, காலையிலிருந்து சாயங்காலம் வர சொன்னா, நியாயப்பிரமாணத்திலிருந்து சொன்னா, தீர்க்க தரிசனங்களிலிருந்து சொன்னா எல்லாரும் கேட்டுருவாங்களா? என்ன நடந்துச்சுன்னு பாருங்க. 24ஆம் வசனம், அவன் சொன்னவைகளை சிலர் விசுவாசித்தார்கள். அவன் சொன்னவைகளை சிலர் விசுவாசித்தார்கள், சிலர் விசுவாசியாதிருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். தெளிவா சொல்லிட்டான், சிலர் விசுவாசிச்சாங்க, சிலர் விசுவாசிக்கவில்லை. ஏன் அப்படி? அடுத்த வசனம், இப்படி அவர்கள் ஒருவரோடு ஒருவர் ஒவ்வாமல் இருந்து, ஒவ்வாமல் இருந்துன்னா என்ன அர்த்தம்? சம்மதியாமல் இருந்து, ஒத்துக்கொள்ளாதிருந்து என்று அர்த்தம். ஒவ்வாமல் இருந்து புறப்பட்டு போகையில் பவுல் அவர்களுக்கு சொன்ன வாக்கியமாவது, நீங்கள் காதார கேட்டும் உணராதிருப்பீர்கள், கண்ணார கண்டும் பாராதிருப்பீர்கள். இவர்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் இருதயத்தினால் உணர்ந்து குணப்படாமலும் நான் இவர்களை ஆரோக்கியமாக்காமல் இருக்கும்படி இந்த ஜனத்தின் இருதயம் கொழுத்திருக்கிறது என்று சொல்லி தொடர்ந்து கண்டனத்தோடு போதிப்பதாக பார்க்கிறோம். ஆக முதலாவதாக ஸ்தோத்திரம், இரண்டாவதாக தர்க்கம். அவர்களோடு அவன் தர்க்கம் பண்ண வேண்டியதாயிற்று என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இப்ப சொன்ன கண்டனமான வார்த்தைகள் ஏசாயா 6ஆம் அதிகாரத்திலும் காணப்படுகிறது. ஆக கண்டனம் கொடுக்கப்படுவதாக இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். சிலர் விசுவாசித்தார்கள், ஆண்டவருக்கு தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள். பலர் விசுவாசிக்கவே இல்லை, அப்படி தர்க்கம் பண்ணிவிட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள் என்று சொல்லி வேதத்திலே அவர்களை குறித்து பார்க்கிறோம். இப்படியாக ஏறக்குறைய 2 வருஷங்கள் கழிந்தன. காலதாமதமாகியது. ஏன் காலதாமதமாகியது? காலதாமதமாகியது, அவ்வளவுதான். ஆங்காங்கு சுவிசேஷத்தை சொல்லிக் கொண்டே இருந்தான். ஆட்கள் அவனை சந்திக்கும் பொழுதெல்லாம் ஆண்டவரை குறித்து அறிவித்துக் கொண்டே இருந்தான். காலதாமதம் அதுதான் ஆகுமே, எல்லாருக்கும் காலதாமதமாகும். இவனுக்கு காலதாமதம். சுவிசேஷம் சொல்லுவதிலே நிறைய பேருக்கு சொல்ல வேண்டும். வாழ்க்கையின் முடிவு எப்படி இருக்குமோ எனக்கு தெரியாது. இருப்பினும் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உள்ளளவும் நான் ஆண்டவருடைய சத்தியத்தை குறித்து சுவிசேஷத்தை குறித்து அறிவிப்பேன் என்று சொல்லி தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்ததாக நாம் பார்க்கிறோம். குறிப்பாக அவன் எதை முக்கியத்துவப்படுத்தி பேசினான் என்றால், 23ஆம் வசனம் கடைசி பகுதி, தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து சாட்சி கொடுத்து விஸ்தரித்து பேசினான் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். நீ எவ்வளவு நேரம் இருக்குமாக்கா? கடைசி வசனம் பாருங்கள், அப்போஸ்தலர் 28 கடைசி வசனம். மிகுந்த தைரியத்தோட தடையில்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் அதுதான் அவனுடைய எல்லா செய்திகளின் சாராம்சம், எல்லா செய்திகளின் மொத்த தலைப்பு தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக வாழ்கிறீர்களா?
தேவனுடைய ராஜ்யம் உங்களுடைய இருதயத்தை ஆட்கொள்கிறதா? பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய ராஜ்யம் என் உள்ளத்துக்குள்ளே வருவதாக. எங்கே ராஜா இருக்கிறாரோ அங்கே ராஜ்யம் உண்டு. இயேசுவானவர் உங்களுடைய இருதயத்தில் வாசம் பண்ணினால், வாசம் பண்ணினால் தேவராஜ்யம் உங்களுக்குள்ளே வருகிறது என்று அர்த்தமாம். லூக்கா 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நான் தேவனுடைய விரலினாலே பிசாசுகளை துரத்துகிறதுனாலே தேவராஜ்யம் உங்களுக்குள் வந்ததே என்று ஆண்டவர் திருவுளம் பெற்றுவதாக வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யம் என்றால் என்ன அர்த்தம்? மூன்று அர்த்தங்கள். ஒன்று, வாசம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்திற்குள்ளே வாசம் பண்ணுதல். இரண்டாவதாக வருகை. மனுஷகுமாரன் தம்முடைய ராஜ்யத்திலே வரும் பொழுது உம்முடைய ராஜ்யம் வருவதாக, ஆண்டவருடைய வருகை ஆண்டவருடைய ராஜ்யமாக சொல்லப்படுகிறது. வந்து என்ன செய்ய போகிறார்? 1000 வருஷ ராஜ்யம், 1000 வருஷ அரசாட்சியை ஆண்டவர் பண்ண போகிறார். ஆக முதலாவதாக அர்த்தம் வாசம், இரண்டாவதான அர்த்தம் வருகை, மூன்றாவது அர்த்தம் வசிப்பிடம். என்னுடைய சந்தோஷத்திற்குள் பிரவேசியுங்கள். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிப்பான். பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அல்ல என்று கர்த்தர் கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லி மத்தேயு 7ஆம் அதிகாரம் 21 முதலாக பார்க்கிறோம். பிரவேசிக்கக்கூடிய இடம். நமக்கென்று ஆண்டவர் ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். யோவான் 14 பிரவேசிக்கக்கூடிய ஒரு இடம். முதலாவதாக வாசம், இரண்டாவதாக வருகை, மூன்றாவதாக வசிப்பிடம். ஒரு காலத்திலே ஆண்டவரோடு ஆண்டாண்டு காலமாக வாழப்போகிற ஒரு வசிப்பிடம் பரலோக ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம் என்று சொல்லி வேதத்திலிருந்து பவுலுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். ஆக முதலாவதாக நாம் பார்த்த வார்த்தை ஸ்தோத்திரம், இரண்டாவது நாம் கண்ட வார்த்தை தர்க்கம், மூன்றாவதாக தைரியம். தைரியமாக போதித்துக் கொண்டிருக்கிறான். ஏனென்றால் வாழ்க்கையில பலவிதமான கட்டங்களை கடந்து வந்தவன், பலவிதமான நஷ்டங்களை சந்தித்தவன். இனி என்ன இருக்கு, நானும் தேவனும் தானே. தைரியம். அது மட்டுமல்ல, வாழ்க்கை முழுவதும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்கு தன்னை அர்ப்பணித்த ஒரு மனுஷன். பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து, தைரியம், பலனடைந்து எருசலேம், யூதேயா, சமாரியா, பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் கற்பித்தாரே. அப்போஸ்தலர் 1:8. அதுதானே அப்போஸ்தலர் நடபடிகளின் மொத்த கருத்து, மைய கருத்து, கருப்பொருள். அப்போஸ்தலர் 1:8. அந்த தைரியம் இன்னும் அவனை மங்காமல் ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த அதிகாரம் எப்படி முடிகிறது? 31.
மிகுந்த தைரியத்துடனே தடை இல்லாமல் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய விசேஷங்களை உபதேசித்துக் கொண்டிருந்தான். Full stop. Actually உபதேசத்திற்கோ ஊழியத்திற்கோ முற்றுப்புள்ளி கிடையாது, முடிவில்லாத முடிவு. அது ஒரு தொடர் சம்பவமாக, தொடர் வரலாறாக காணப்படுகிறது. பிற்றைய நாட்களிலே பவுலை குறித்து பார்க்கும் பொழுது, வேதத்திற்கு வெளியே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு வெளியே வரலாற்றை குறித்து பார்க்கும் பொழுது, கொஞ்ச நாட்களிலே அவன் விடுதலை பெற்றான் என்று சொல்லி அறிகிறோம். ஆனால் அதற்கு பிறகு யாரும் அவனோடு நெருங்கி உரையாடியதாக, உறவாடுவதாக நாம் பார்க்கிறதில்லை. தேமா இந்த பிரபஞ்சத்தின் மேல் ஆசை கொண்டு என்னை விட்டு பிரிந்து தெசலோனிக்கே பட்டணத்துக்கு போய்விட்டான் என்று சொல்லி பவுல் எழுதுவதாக பார்க்கிறோம். லூக்கா மாத்திரம் என்னுடனே இருக்கிறான், தீமோத்தேயுவே நீ சீக்கிரமாக என்னை சந்திக்க புறப்பட்டு வா என்று சொல்லி பரிதாபமாக பவுல் அங்கும் இங்கும் கடிதங்கள் எழுதுவதாக, செய்திகள் சொல்லி அனுப்புவதாக வேதத்திலே வாசிக்கிறோம். மாற்குவை உன்னோடு கூட்டிக் கொண்டு வா, ஊழியத்திலே அவன் மிகுந்த பிரயோஜனம் உள்ளவன். ஒரு காலத்திலே இதே மார்க்கு, யோவான் மார்க்கு பவுலை விட்டு பிரிந்து தன்னுடைய இஷ்டப்படி போனான், அவனை பர்னபாஸ் எடுத்துக்கொண்டான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஏறக்குறைய 14 வருஷங்கள் கழித்து பவுல் சிறை கைதியாக மீண்டும் மாறுகிறான். அவனுக்கு துணையாக, சிறை கைதி துணையாக, துணை நண்பனாக பவுலோடு ஒட்டி கொண்ட அவனுக்கு ஊழியம் செய்தான் என்று சொல்லி யோவான் மாற்குவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பல நண்பர்கள், பல விரோதிகள், பல துரோகிகள், இறுதியிலே மீண்டும் பவுல் பிடிக்கப்பட்டு சிரச்சேதம் பண்ணப்பட்டான் என்று சொல்லி வரலாறு நமக்கு தெளிவாக அறிவிக்கிறது. வரலாறு அறிவிக்கிறது என்ன நடந்தது பவுலுக்கு. இங்கே கண்களை மூடினான், அங்கே கண்களை திறந்தான். விழிக்கும் போது தேவனுடைய சாயலிலே நான் திருப்தியாவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறானே, அதே போல மரணம் ஒரு நித்திரையாச்சே, மரணம் என்பது ஒரு இடமாற்றமாச்சே. இங்கே இருந்து அங்கே போகிறான், பூலோகத்திலிருந்து பரலோகத்திற்கு போகிறான். மரணம் ஒரு மயக்க மருந்து ஆச்சே. மாம்ச சரீரத்திலிருந்து நம்மை மகிமையின் சரீரத்திற்குள் மாற்ற மகாதேவன் பயன்படுத்தும் மயக்க மருந்து மரணம். Death is an anesthesia God uses to change our bodies from physical body into spiritual body. மகிமையின் சரீரத்தை அடைந்தவனாக பவுல் வாழ்கிறான் என்பது நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசம், நாம் காணப்போகிற ஒரு காட்சி. அதற்கு முன்பு பவுலின் மொத்த வாழ்க்கை, பவுலின் மொத்த ஊழியம், இவற்றையெல்லாம் சித்தரிக்கக்கூடிய சில வசனங்கள் உண்டு. அழாமல் உங்களுக்கு வாசிப்பேன். ஏனென்றால் சில சமயங்களிலே தனிப்பட்ட அளவிலே நான் இருக்கும் பொழுது, இந்த வசனங்களை நான் வாசிக்கும் பொழுது நான் அழாத நாட்கள் கிடையாது. ஏனென்றால் இந்த வார்த்தைகள் எனக்கும் பவுல் என்ற பெயராச்சே, எனவே இந்த வார்த்தைகள் எனக்கும் பொருத்தமான வார்த்தைகள். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்கள், வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 20ஆம் அதிகாரம், பவுலுடைய வாழ்க்கையிலே சட்ட வாக்கியம், இரத்த சாட்சியாக மரித்தவனுடைய வாழ்க்கையிலே சட்ட வாக்கியம், என்னுடைய சட்ட வாக்கியம். அப்போஸ்தலர் 20 22 முதல், இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறியேன். கட்டுகளும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறதென்று பரிசுத்தாவியானவர் பட்டணந்தோறும் தெரிவிக்கிறது மாத்திரம் அறிந்திருக்கிறேன். ஆகிலும் ஆகிலும் என்ன நடந்தாலும் ஆகிலும் அவைகளில் ஒன்றையும் குறித்து கவலைப்படேன். என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன். இது அவனுடைய சட்ட வாக்கியம், இது என்னுடைய சட்ட வாக்கியம், இது உங்களுடைய சட்ட வாக்கியமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை. கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆராயவும் எங்கள் வாழ்க்கையை ஆராயவும் உம்முடைய சந்நிதியிலே எங்களை வழிநடத்தினீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. முடிவில்லாத முடிவு என்ற தலைப்பிலே இன்றைய நாளிலே நாங்கள் செய்தியை சிந்திக்க ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்தீர். அதற்காக ஸ்தோத்திரம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே முடிந்தாலும் முடிவில்லாத முடிவோடு நாங்கள் வாழ்வோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு கர்த்தாவே. இங்கே கண்களை மூடினாலும் உம்முடைய சமூகத்திலே கண்களை திறந்து நீதியின் சாயலிலே உம்மை தரிசிப்போம் என்ற வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய எஞ்சிய நாட்களிலே உம்முடைய மகிமைக்காக உம்முடைய மகிழ்ச்சிக்காக நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.